ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெக்கம் பேக் டுவர் சேனல் வந்து நான் வந்து நல்லா இருக்கும் நல்லா இருக்கட்டும் இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் இன்றைக்கு வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து என்ன ரேட்டிங் சேல் பண்ணி வச்சிருக்காங்க சொல்லிட்டு இந்த வீட்டில் பார்க்கலாம் வீட்டு கிலோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணியமாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பஸ்ஸில் க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் போகிறதா அப்படியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும் கிலோ தான் அது ஒரு நாட்டுப் பொழு வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டீன் பேசிக்கும் வெள்ளப்பூல் வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டீன் பேசுவோம் வந்து காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி சில பண்ணிகிட்ருக்காங்க